ஒருபோதும் சாப்பிடல.
வாவ், அவ ரொம்ப சுவையாகவும் புளிப்பாகவும் உள்ளன. நான் இன்னும் சாப்பிட போறேன். ஆனா முதலில் நான் அவற்றை சுற்றி வைக்க இருக்கின்றேன். பார்ப்போம். ஆமாம், ஒன்று கூடுதலாக ஒன்று.
மிக புளிப்பு.
கூல் சில். இப்போது நீ அற்புதமாய் அதை முயற்சிப்போம். எனக்கு ஸ்ட்ராபெரி போக்கி மிகவும் பிடிக்கும். 4 நிறுத்த முடியாது. உண்மையில கொஞ்சம் ஸ்ட்ராபெரி சிரப்பை சேர்த்தால் நல்லது. ஸ்ட்ராபெரிகள் எப்போதும் அதிகமாக இருக்கும்.
ஓ மனுஷா,
அது ருசியானது.
என்ன மிகவும் பசிக்கிறது.
ஓ ஆமா, நான் முடிச்சிட்டேன். மார்டின், நீ ஒருவனே மீதம். நான் இந்த பெரிய கிண்ணத்தை குடிக்கிறதுக்கு வருகிறேன். உன்னால கூட கவனிக்க முடியாது. இது ஒரு காட்சி மாதிரி.
நன்றாக சாப்பிட வேண்டியதுதானே? சமாதானமாகிறேன்.
சப்பரிவு மாடின். சரி, இதோ பெண்களே, போதும், எனக்கு போதும். அப்படியே நிறுத்துங்கள்.
நாம் சாதித்தோம். மார்டின், நீ எல்லாமே கருப்பாயிட்டே.
நீங்கள் எல்லாம் பிங்க் நிறமாகவே இருக்கிறீர்கள். எங்கு சென்றீர்கள்? ஜெல்?